தொடர் விடுமுறையை ஒட்டி பெங்களூர், ஓசூர் பகுதிகளில் உள்ளவர்கள் சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டதால் கிருஷ்ணகிரி சுங்கச்சாவடியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் திருலோகச்சந்தரிடம் கூடுதல் தகவல்களை கேட்டு பெறலாம். திருலோகச்சந்தர், சுங்கச்சாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது, முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
சூர்யா, தமிழகத்தில் அரசு தனியார் பள்ளி மாணவர்களுக்கு ஜனவரி இரண்டாம் தேதி வரை அரையாண்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு மூன்று நாட்களுக்கு அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை முன்னிட்டு கர்நாடகா மாநிலத்தில் பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வசித்து அங்கு தொழில் செய்யக்கூடிய தமிழகத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் தற்பொழுது தமிழகத்தை நோக்கி படையெடுத்துள்ளார்கள். குறிப்பாக ஓசூர் மற்றும் பெங்களூர் பகுதிகளில் தமிழகத்தினுடைய திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, சேலம், வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான மக்கள் அங்கு பணிபுரிந்து வராங்க. இந்த நிலையில் பண்டிகை காலங்களில் அவர்கள் சொந்த ஊர் ஊருக்கு வருவது வழக்கம். அந்த அடிப்படையில் தற்பொழுது கிறிஸ்துமஸ் மற்றும் அரையாண்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதால் அனைவரும் ஒரே நேரத்தில் தற்பொழுது தமிழகத்தை நோக்கி படையெடுத்துள்ளார்கள். குறிப்பாக இன்று ஒரே நாளில் மட்டும் ஆயிரக்கணக்கான மக்கள் வாகனங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். சராசரியாக நாள்தோறும் கிருஷ்ணகிரி பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் நாற்பதாயிரம் வாகனங்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்று ஒரே நாளில் விடுமுறையொட்டி பல்லாயிரக்கணக்கான மக்கள் வரக்கூடிய ஒரு காரணத்தினால் கிருஷ்ணகிரி அருகே உள்ள சுங்கச்சாவடியிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு ஏராளமான வாகனங்கள் அணிவகுத்து நிற்கிறது. குறிப்பாக இந்த பெங்களூர் சாலையானது தமிழகம் மட்டுமல்லாமல் பாண்டிச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களை இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான சாலையாக உள்ளது. இதனால் இந்த சாலையில் அதிக அளவிலான வாகன போக்குவரத்து இருந்து வரும். இந்த சூழலில் தற்பொழுது விடுமுறை என்ற ஒரு காரணத்தினால் ஓசூர் மற்றும் கர்நாடகாவில் வசிக்கக்கூடிய ஏராளமான தமிழர்கள் தங்களுடைய கார்கள் மற்றும் வாகனங்கள் மூலமாக இந்த பெங்களூர் சாலை வழியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் சுங்கச்சாவடியில் நீண்ட தூரத்திற்கு சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் அணிவகுத்து நிற்கிறது. இதனால் சொந்த ஊர்களுக்கு செல்பவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் பல்வேறு மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய கனரக வாகனங்களும் இந்த போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. சூர்யா.
தொடர் விடுமுறையை ஒட்டி பெங்களூர், ஓசூர் பகுதிகளில் உள்ளவர்கள் சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டதால் கிருஷ்ணகிரி சுங்கச்சாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் அளவிற்கு இந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி திருலோகச்சந்தர்.